அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்ப வணக்கங்கள் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முக்கியமான ஒரு நூறு வினாக்கள் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வினா தமிழகத்தின் முதல் நாளிதழ் மதராஸ் மெயில் தமிழகத்தின் முதல் நாளிதழ் வந்து மதராஸ் மெயில் அடுத்த வினா தமிழகத்தின் முதல் தமிழ் நாளிதழ்துனால் சுதேசமித்ரன் தமிழகத்தின் முதல் தமிழ் நாளிதழ் வந்து சுதேசமித்ரன் அடுத்த வீணாக பாருங்கள் வட இந்தியாவோட நடனம் வந்து கதக் நடனம் அடுத்த வீணா குஜராத் கர்பா நடனம் குஜராத் வந்து கர்பா நடனம் அடுத்தது காந்தார கலைபாணி எதுனா குசானர்களோடது காந்தார கலைபாணி வந்து குசானர்களுடையது அடுத்தது நகராபாணி வந்து குப்தர்களோடது நகராபாணி குப்தர்களுடையது அடுத்த வீணா வேசாரா பாணி வந்து சாளுக்கியர்களுடையது வேசாரா பாணி வந்து சாளுக்கியர்களுடையது அடுத்தது திராவிட பாணி வந்து சோழர்களுடையது திராவிட பாணி சோழர்களுடையது அடுத்தது தத்துவ போதினி சபையை தோற்றியத்தவர் யார்னா தேவேந்திரநாத் தாகூர் தத்துவ போதினி சபையை தோற்றியத்தவர் வந்து தேவேந்திரநாத் தாகூர் அடுத்த வினா ஹிதர்கனி சமாஜம் யார்னா வீரசே லிங்கம் ஹிதர்கனி சமாஜத்தை தோற்றியத்தவர் யார்னா வீரசே லிங்கம் அடுத்தது நுகர்வோரியலின் தந்தை வந்து ரால்ஃப் நேடர் நுகர்வோரியலின் தந்தை வந்து ரால்ஃப் நேடர் அடுத்தது இந்தியா இந்தியர்க்கே என்று முழங்கியவர் யார்னா தயானந்த சரஸ்வதி இந்தியா இந்தியர்க்கே என்று முழங்கியவர் வந்து தயானந்த சரஸ்வதி அடுத்த விண்ணா பாருங்க நவீன இந்தியாவின் விடிவெள்ளி யார்னா ராஜாராம் மோகன் ராய் நவீன இந்தியாவின் விடிவெள்ளி யார்னா ராஜாராம் மோகன் ராய் வினா காரவேலர் பற்றிய கல்வெட்டு வந்து ஹதி கும்பா காரவேலர் பற்றிய கல்வெட்டு கும்பா அடுத்த வேணா பாருங்கள் சமுத்திரகுப்தர் பற்றிய கல்வெட்டு வந்து அலகாபாத் கல்வெட்டு சமுத்திரகுப்தர் பற்றிய கல்வெட்டு வந்து அலகாபாத் அடுத்த வினா முதலாம் ராஜேந்திர சோழன் பற்றிய கல்வெட்டு வந்து மால்பாடி முதலாம் ராஜேந்திர சோழன் பற்றிய கல்வெட்டு வந்து மால்பாடி அடுத்தது இலவு காத்த கிளி போல அப்படின்னா ஏமாற்றம் இலவு காத்த கிளி போலன்னா ஏமாற்றம் அடுத்தது மலைமுகம் காணா பயிர் போல அப்படின்னா வாட்டம் மலைமுகம் காணா பயிர் போலனா வாட்டம் அடுத்தது அனலிடைப்பட்ட புழு போல அப்படின்னா வேதனை அனலிடைப்பட்ட புழு போலன்னா வேதனை அடுத்தது கிணற்று தவளை போலன்னா அறியாமை கிணற்று தவளை போலன்னா அறியாமை அடுத்தது கழற்றியான நிலையிலிருந்து நூற்றி இருபது பாடல்கள் மணிமேடை பவளத்தில் நூற்றி எண்பது பாடல்கள் நித்திலை கோவையில் நூறு பாடல்கள் இது மூணு முக்கியமானது கலற்றி அணையில் நூற்றி இருபது பாடல்கள் மணிமேடை பவளத்தில் நூற்றி எண்பது பாடல்கள் நித்திலை கோவையில் மொத்தம் நூறு பாடல்கள் வினா இ பவர் ஜீரோட மதிப்பு வந்து ஒன்று இ பவர் ஜீரோட மதிப்பு வந்து ஒன்று அடுத்தது ஜீரோவின் தலைகீழா ஜீரோவுக்கு தலைகீழி கிடையாது ஜீரோவின் தலைகீழி கிடையாது அடுத்தது அரை வட்டத்தில் அமையும் கோணம் செங்கோணம் அரை வட்டத்தில் அமையும் கோணம் செங்கோணம் வினா சிறந்த மின்கடத்தி எது வெள்ளி சிறந்த மின்கடத்தி வந்து வெள்ளி வினா மிக கனமான உலோகம் எதுனா ஆஸ்மியம் மிக கனமான உலோகம் வந்து ஆஸ்மியம் அடுத்தது மிக லேசான உலோகம் வந்து லித்தியம் மிக லேசான உலோகம் லித்தியம் கனமான உலோகம்னால் ஆஸ்மியம் லேசான உலோகம்னா லித்தியம் அடுத்தது அதிக உருகுநிலை கொண்ட உலோகம் வந்து டங்ஸ்டன் ஒரு முக்கியமான வினா அதிக உருகுநிலை கொண்ட உலோகம் வந்து டங்ஸ்டன் அடுத்தது நாலு முக்கியமானதெல்லாம் பார்த்துங்க முதல் பானிபட் போர் எப்போன்னா ஆயிரத்து ஐநூற்றி இருபத்தாறு முதல் பானிபட் போர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு அடுத்தது கான்வா போர் எப்போனா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு கான்வாப்பூர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு அடுத்தது சந்தேரிப்பூர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு சந்தேரிப்பூர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு அடுத்தது காக்கராப்பூர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்போது நல்லா பார்த்தீங்க முதல் பணிபுற்ற போர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு கான்வா கான்வாப்பூர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு சந்தேரி சந்தேரிப்பூர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு காக்ராப்பூர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்பது அடுத்தது புறத்துநகர் மொத்தம் எத்தனை இருக்குன்னா பன்னெண்டு புறத்தினைகள் மொத்தம் எனக்குன்னா பன்னெண்டு அடுத்தது கலைக்கொல்லி எதுனா டூ கமா ஃபோர் டி டூ கமா ஃபோர் டி என்பது கலைக்கொல்லி அடுத்தது எலிக்கொல்லி எதுனா துத்தனாக பாஸ்பேட் எலிக்கொல்லி வந்து துத்தனாக பாஸ்பேட் அடுத்த வீணா சட்டப்பிரிவு முந்நூற்றி எழுபது யாரால் எழுதப்பட்டதுன்னா கோபால்சாமி ஐயங்கார் ஒரு முக்கியமான வினா சட்டப்பிரிவு முந்நூற்றி எழுபது வந்து கோபால்சாமி ஐயங்காரால் எழுதப்பட்டது அடுத்த வினா முயலின் கண்ணில் காணப்படும் சவ்வின் பெயர் வந்து நிக்டேட்டிங் சவ்வு முயலின் கண்ணில் காணப்படும் சவின் பெயர் வந்து நிக்டேட்டிங் சவ்வு அடுத்த வினா சிறுநீரகத்தை சூழ்ந்துள்ள சவ்வின் பெயர் வந்து கேப்சியூல் ஒரு முக்கியமான வினா சிறுநீரகத்தை சூழ்ந்துள்ள சவின் பெயர் வந்து கேப்சியூல் அடுத்த வினா இதயத்தை சூழ்ந்துள்ள சவின் பெயர் வந்து பெரிகாதியம் இதயத்தை சூழ்ந்துள்ள சவின் பெயர் வந்து பெரிகாதியம் வினா நுரையீரலை சுந்தள சவின் பேர் வந்து புளூரா நுரையீரலை சுந்தள சவின் பேர் வந்து புளூரா நல்லா பாருங்க சிறுநீரக சுந்தூர சவின் பேர் வந்து கேப்சியூல் இறைத சவின் பேர் பெரிகார்டியம் நுரையீரலை சுந்தர சவின் பேர் வந்து புளூரா அடுத்த கொசு ஒழிப்பு தினம் வந்து அக்டோபர் இருபது கொசு ஒழிப்பு தினம் அக்டோபர் இருபது நாற்பத்தி நாலாவின்னா திருக்குறளில் அறத்துப்பால் வந்து முப்பத்தெட்டு அதிகாரம் அடுத்தது திருக்குறளில் பொருட்பால் வந்து எழுபது அதிகாரம் திருக்குறளில் காமத்து பால் அல்லது இன்பத்து பால் வந்து இருபத்தஞ்சு அதிகாரம் நல்லா பாருங்க திருக்குறளில் அறத்துப்பால் வந்து முப்பத்தெட்டு அதிகாரம் திருக்குறளில் பொருட்பால் இருபது அதிகாரம் காமத்து பால் வந்து இருபத்தஞ்சு அதிகாரம் அடுத்தது மேரிகோம் யார்னா குத்துச்சண்டை வீராங்கனை மேரிகோம் யார்னா குத்துச்சண்டை வீராங்கனை அடுத்தது சாய்னா நெல்வால் அப்படி யாருனா தங்கப்பதக்கம் வென்ற பூப்பந்து வீராங்கனை சாய்னா நெல்வால் அப்படி யாருன்னா தங்கப்பதக்கம் வென்ற பூப்பந்து வீராங்கனை அடுத்தது சானியா மிர்சா யாருன்னா டென்னிஸ் வீராங்கனை சானியா மிர்சா டென்னிஸ் வீராங்கனை அடுத்தது கிரண் தேசாய் வந்து பெண் எழுத்தாளர் கிரண் தேசாய் பெண் எழுத்தாளர் ஐம்பத்தோராதுன்னா சரளாக்காரர் வந்து இந்தியாவின் முதல் பெண் விமானி அடுத்தது ராய் யார்னா ஊழல் எதிர்ப்பு சீர்திருத்தவாதி அருணாராய் வந்து ஊழல் எதிர்ப்பு சீர்திருத்தவாதி அடுத்தது மேதே பட்கர் அப்படி யார்னா சமுதாய புரட்சியாளர் மேதே பட்கார் வந்து சமுதாய புரட்சியாளர் அடுத்தீங்கன்னா ஒரு ஹெக்டேர் என்பது ரெண்டு புள்ளி நாலு ஏழு ஏக்கர் ஒரு ஹெக்டேர்னா ரெண்டு புள்ளி நாலு ஏழு ஏக்கர் அடுத்தவங்க முக்கோணத்தின் மொத்த கோணம் நூற்றி எண்பது டிகிரி முக்கோணத்தின் மொத்த கோணம் நூற்றி எண்பது டிகிரி அடுத்தவங்க கற்பி ஒன்று சேர் புரட்சி என்று கூறியவர் யாருன்னா அம்பேத்கர் கற்பி ஒன்று சேர் புரட்சிசை என்று கூறியவர் அம்பேத்கர் அடுத்தது வறுமையே வெளியேறுன்னு சொல்லியவர் யாருன்னா இந்திரா காந்தி வறுமையே வெளியேறு என்று கூறியவர் வந்து இந்திரா காந்தி அடுத்தவங்கன்னா இந்திய இராணுவ அகாடமி எங்கே இருக்குன்னா டேராடூன் இந்திய இராணுவ அகாடமி வந்து டேராடூனில் இருக்குது அடுத்தது இந்திய கடற்படை அகாடமி வந்து கொச்சி இந்திய கடற்படை அகாடமி கொச்சி அடுத்தது இராணுவ மருத்துவக் கல்லூரி வந்து புனே இராணுவ மருத்துவக் கல்லூரி வந்து பூனே அடுத்தது மத்திய கட்டிட ஆராய்ச்சி நிலையம் வந்து ரூர்கி அப்புறம் உத்தரகாண்ட் மத்திய கட்டிட ஆராய்ச்சி நிலையம் ரூர்கி உத்தரகாண்ட் அடுத்தது மத்திய தோல் ஆராய்ச்சி நிலையம் வந்து சென்னை மத்திய தோல் ஆராய்ச்சி நிலையம் வந்து சென்னை அடுத்த வினா காடுகள் ஆராய்ச்சி மையம் வந்து டேராடூன் காடுகள் ஆராய்ச்சி மையம் வந்து டேராடூன் அடுத்த வினா விவசாயிகள் தினம் வந்து டிசம்பர் இருபத்தி மூணு விவசாயிகள் தினம் வந்து டிசம்பர் இருபத்தி மூணு அடுத்த வினா குட்டி ஜப்பான் வந்து சிவகாசி குட்டி ஜப்பான் சிவகாசி ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு தமிழ்நாட்டில் உயிர் சிகரம் வந்து தொட்டப்பெட்டா தமிழ்நாட்டில் உயிர் சிகரம் தொட்டப்பெட்டா அடுத்தவினா வெறுமி கல்ச்சர்னா மண்புழு வளர்ப்பு வெறுமி கல்ச்சர்னா மண்புழு வளர்ப்பு அடுத்தது போலிவாரம் மார்ஷல் போலி மார்ஷல் வினா கல்வி பற்றிய பொருளியல் யாருன்னா ஸ்கல்ஸ் கல்வி பற்றிய பொருளியல் யாருன்னா ஸ்கல்ஸ் அடுத்தது மக்கள் தொகை கோட்பாடு யாருனால் மால்தர்ஸ் மக்கள் தொகை கோட்பாடு மால்தஸ் அடுத்தது சர்வதேச நிதியகம் எங்க ஃபெங்கா வாஷிங்டன் சர்வதேச நிதியகம் ஐஎம்எஃப் ஃபெங்கு இருக்குன்னா வாஷிங்டன் அடுத்தது ரஷ்யாவோட நாணயம் வந்து ரூபில் ரஷ்யாவோட நாணயம் வந்து ரூபில் அடுத்தது கியூபாவோட நாணயம் வந்து பெசோ ியூபாவோட நாணயம் பெசோ அடுத்தது ஈரான் நாணயம் வந்து ரியால் ஈரானோட நாணயம் வந்து ரியால் எழுபத்தி வினா மாராண்டா அப்படின்னா பணம் சொல்லுவாங்க அது லத்தீன் மொழிச்சோல் மாராண்டா என்பது ஒரு லத்தின் மொழிச்சோல் அதற்கு வந்து பணம் என்று பெயர் அடுத்தது எக்கனாமிக்ஸ் அதாவது வீட்டு நிர்வாகம் அது வந்து ஒரு கிரேக்கச்சோல் எக்கனாமிக்ஸ் வந்து ஒரு கிரேக்கச்சோல் சொல் அடுத்தது எல்லினோ குழந்தை இயேசுன்னு சொல்லுவாங்க அது வந்து ஒரு ஸ்பானிய சோல் எல்னினோ அப்படின்னா ஒரு ஸ்பானிய சோல் அதுக்கு பொருள் வந்து குழந்தை இயேசு அடுத்த வினா மௌசம் அதாவது மான்சூன் அதாவது பருவம்னு சொல்லுவாங்க அது வந்து ஒரு அரேபிய சோல் மௌசம் அதாவது மான்சூன் அது வந்து பருவம் சொல்லுவாங்க அது வந்து ஒரு அரேபிய சோல் அடுத்தவங்கன்னா சுனாமி அதாவது கடற்கோல்னு சொல்லுவாங்க அது ஒரு ஜப்பானிய சோல் சுனாமினா கடற்கோல் அது ஒரு ஜப்பான் சொல் அடுத்த வினா மாலை நேர மலை வந்து வெப்பச்சலன மலை மாலை நேர மலை வந்து வெப்பச்சலன மலை அடுத்தது இந்துஸ்தான் கப்பல் கட்டு வந்து விசாகப்பட்டினம் இந்துஸ்தான் கப்பல் கட்டு தளம் விசாகப்பட்டினம் எண்பத்தி மூணாவதுனா பருவக்காட்டின் சூதாட்டம் இந்திய வேளாண்மை பருவக்காற்றின் சூதாட்டம் இந்திய வேளாண்மை அடுத்தது இடப்பெயர் வேளாண்மை பார்க்கலாம் கேரள விவசாயம் வந்து பொன்னம் கேரள விவசாயம் பொன்னம் அடுத்தது ஆந்திர பிரதேச விவசாயம் வந்து பொடு ஆந்திரப்பிரதேச விவசாயம் வந்து பொடு அடுத்தவீங்கன்னா பழைய வண்டல் மண் பெயர் வந்து பாங்கர் அடுத்தது புதிய வண்டல் பெயர் வந்து காதர் பழைய வண்டல்னா பாங்கர் புதிய வண்டல் பெயர்னால் காதர் அடுத்த வீணா தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கே இருக்குன்னா ஆடுதுறை தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சியினுடைய எங்கே இருக்குன்னா ஆடுதுறை அடுத்த வீணா மிக பெரிய கோல் எதுன்னா வேலன் மிக பெரிய கோள் வந்து வியாழன் இது மிகச்சிறிய கோள்னா புதன் மிக பெருசு வியாழன் மிக சின்னது வந்து புதன் அடுத்தது புவியின் இரட்டைக்கோள் வந்து வெள்ளி புவியின் இரட்டைக்கோள் வந்து வெள்ளி அடுத்தவினா கரும்பலக திட்டம் எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கரும்பலக திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அடுத்தவினா குறைந்தபட்ச கட்டல் இருந்து யாருன்னா பேராசைட் தாவே குறைந்தபட்ச கட்டல் என்ற கோட்பாடு முன்னுந்தவர் யாருன்னா பேராசிரியர் தாவே அடுத்தது சமுதாய ஒப்பந்த நூலின் ஆசிரியர் வந்து ரூசோ சமுதாய ஒப்பந்தம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து ரூசோ அடுத்தது மூல் சங்கர் என்று அழைக்கப்படுபவர் யார்னா தயானந்த சரஸ்வதி மூல் சங்கர் என்று அழைக்கப்படுபவர் தயானந்த சரஸ்வதி அடுத்த வினா மெயின் காம் அது எனது போராட்டம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து ஹிட்லர் மெயின் காம் அல்லது எனது போராட்டம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து ஹிட்லர் அடுத்தது போர்டாக் கலவைனா காப்பர் சல்பேட் பஸ் கால்சியம் ஹைட்ராக்சைடு சென்றுனா போர்டாக் கலவை போர்டா கலவை நான் பாருங்கள் காப்பர் சல்பேட் ப்ளஸ் கால்சியம் ஹைட்ராக்சைடு அடுத்த வீணா தங்கம்ங்கிறது இருபத்தி நாலு கேரட் தூய தங்கம்ங்கிறது இருபத்தி நாலு கேரட் அடுத்த வினா மின்னூட்டத்தின் அழகு கூழும் மின்னூட்டத்தின் அழகு கூழும் கடைசி வினா இடிமின்னல் நாடு வந்து பூட்டான் இடிமின்னல் நாடு பூட்டான் நண்பர்களே நீ நம்ம முக்கியமான ஒரு நூறு வினாக்கள் பார்த்தோம் நன்றி வணக்கம் நாளை மரவெளி சந்திப்போம்